Erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில். நூற்றாண்டு பழமை வாய்ந்த இந்த திருக்கோயில் 1950ஆம் ஆண்டு புனரமைக்கப்பட்டது. இங்குள்ள அம்மன் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரியின் குலதெய்வம் என கூறப்படுவதால் இவ்விடம் பாரியூர் என்று பெயர் மாற்றம் பெற்றது. கோபிச்செட்டிப்பிள்ளான் என்பவர் இப்பகுதியில் பெரும் வள்ளலாக திகழ்ந்ததால் கோபிச்செட்டிப்பாளையம் எனவும் பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. ஒருமுறை வறியோருக்கு கொடுக்க தன்னிடம் பொருளின்றி வருந்தி கொண்டத்து காளியம்மனிடம் முறையிட்டு புலி புதருக்குள் சென்று உயிர்விட துணிந்து அதன் உள்ளே குதித்தாராம் கோபிச்செட்டிப்பிள்ளான். அந்த புதருக்குள் தாங்கள் களவாடிய பொருட்களை பங்கு போட்டுக் கொண்டிருந்த திருடர் கூட்டம் ஒன்று புலி என்று எண்ணி அப்பொருட்களை அங்கேயே விட்டுவிட்டு ஓடியதாம். அந்த பொருட்களை எடுத்து ஏழைகளுக்கு வாரி வழங்கினாராம் கோபிச்செட்டிப்பிள்ளான் என்று கோயில் வரலாறு கூறுகின்றது. இத்திருக்கோயிலில் 5 அடுக்கு ராஜகோபுரம் கம்பீரமாக காட்சியளிக்கின்றது. அம்பாளுடன் விநாயகர், மகா முனியப்பன், கன்னிமார், பொன்காளியம்மன் என பல்வேறு தெய்வங்கள் தனித்தனி சன்னதிகளாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். இக்கோவிலில் பிரதான கோபுரம் தெற்கு மூலையில் அமைந்துள்ளது. கருவறையை சுற்றி கருப்பு பளிங்கு கற்களால் ஆன வெளி மண்டபமும் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சிங்கத்தின் வாயில் காணப்படும் பந்து வடிவிலான ஒற்றைக்கல் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இக்கோவிலில் பிராமினி மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, மகேந்திரி, சாமுண்டி ஆகியோரது சிலைகளும் காணப்படுகின்றன. சின்ன அம்மன் என்று அழைக்கப்படும் உற்சவர் சிலையும் இங்கு உள்ளது. வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட அருள்மிகு அமரபணீஸ்வரர் திருக்கோயில், அருள்மிகு ஆதி நாராயணன் பெருமாள் மற்றும் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில்களும் அமைந்துள்ளன. ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் நடைபெறும் குண்டம் மற்றும் தேர் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. நவராத்திரி திருவிழாவின் போது 9 நாட்களும் அம்பாள் வெவ்வேறு உருவங்களில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். பல முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு அம்மனிடம் வாக்கு கேட்டல் முறையை அந்த பகுதி மக்கள் கடைபிடிக்கின்றனர். அம்மன் சிலையின் இரு பக்கங்களிலும் பூக்கள் வைத்து எப்பக்கத்தில் இருந்து பூ கீழே விழுகின்றதோ அதை பொறுத்தே முடிவுகள் எடுக்கப்படுகின்றன.